Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
அம்மா என்றால் ஓர் அம்மா தான். உன் அம்மா என் அம்மா அப்படின்னு தனித்தனி அம்மாக்கள் கிடையாது, ஒரே அம்மா. என்னடா டிஃபென்ஸ் அப்டேட்ஸ் கொடுக்குற பொண்ணு இன்னைக்கு புக்கு படிச்சுட்டு இருக்கான்னு பாக்குறீங்களா? எப்பவுமே டிஃபென்ஸ் நியூஸே பார்த்துட்டு இருக்கோம்ல, இன்னைக்கும் கொஞ்சம் வேற மாதிரி. எப்படின்னா பெங்களூருல நடக்கக்கூடிய தமிழ் புத்தக திருவிழாவுக்கு நம்ம வந்திருக்கோம். அதை பத்தி தான் இன்னைக்கு முழுசா பார்க்க போறோம். Bangalore ல தமிழ் புத்தக திருவிழா இன்னைக்கு தொடங்கி இருக்க. இஸ்ரோவோட முன்னாள் தலைவர் கே சிவன் அவர்கள் இன்னைக்கு இந்த புத்தக திருவிழாவை தொடங்கி வச்சிருக்காரு. இந்த புத்தக திருவிழா பார்த்தீங்கன்னா Bangalore ல இருக்கக்கூடிய சிவாஜி நகர் இருக்கு இல்லையா, அங்க இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் என்ஜினியர்ஸ் அந்த கேம்பஸ்ல தான் தற்போது நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு தொடங்கி இருக்கக்கூடிய இந்த புத்தக திருவிழா அடுத்த 10 நாட்களுக்கு ரொம்ப சிறப்பா நடக்க போகுது. ஒவ்வொரு நாளுமே மாலை நேரத்துல இங்கு இலக்கிய கருத்தரங்கம், அது போக பட்டிமன்றம், புத்தக வெளியீட்டு விழா உள்ளிட்ட பல நிகழ்வுகளும் வந்து நடக்க போகுது. இன்னைக்கு இங்க தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த புத்தக திருவிழாவுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட பதிப்பகங்களுடைய புத்தகங்கள் எல்லாமே வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. பலரும் தற்போது இந்த புத்தகங்களை பாக்குறதுக்காகவும் வாங்குறதுக்காகவும் வந்திருக்காங்க. பொதுவாகவே தமிழ் புத்தக திருவிழா அப்படின்னு சொன்னாவே சென்னையில நடக்கக்கூடிய அந்த பெரிய புத்தக திருவிழா தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அது போக தமிழகத்தோட பல மாவட்டங்களிலும் இந்த மாதிரியான புத்தக கண்காட்சியெல்லாம் நடக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதே நேரத்துல தமிழகத்தையும் தாண்டி மற்ற இடங்கள்ல இந்த மாதிரி நடக்கக்கூடிய புக் ஃபேர்ல தமிழ் புத்தகங்கள் இருக்குமா அப்படிங்கறத வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள். அந்த வகையில Bangalore ல தமிழ் புத்தகங்கள் அதிக அளவுல இருக்கக்கூடிய ஒரு தமிழுக்காகவே பிரத்யேகமாக இந்த திருவிழா வந்து நடத்தப்பட்டுட்டு இருக்கு. இங்க Bangalore ல இருக்கக்கூடிய தமிழ் பத்திரிகையாளர்கள் சங்கம் தான் பாத்தீங்கன்னா இதை நடத்தியிருக்காங்க. குறிப்பா இந்த புத்தக திருவிழாவை பொறுத்த வரைக்கும் பலரும் வந்து இதை வந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் வந்து இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா இது தொடங்கப்பட்டு 3 ஆண்டுகள் தான் ஆகுது. தொடக்க காலத்துல அந்த அளவுக்கு மக்கள் வந்து கம்மியா தான் இருந்தாங்க இதை பாக்குறதுக்கு வரக்கூடியவங்க. இப்போது இங்கு வரக்கூடிய தமிழர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்கு. Bangalore ல இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு அவங்களோட அந்த புத்தகம் படிக்கக்கூடிய அந்த வாசிப்பு திறனை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் அவங்க வந்து தமிழ் புத்தகங்களை வந்து மிஸ் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு ஒரு கண்காட்சிக்காகவும் அவங்க வந்து படிக்கிறதுக்கு வசதியாகவும் இந்த புத்தக கண்காட்சி வந்து மாறி இருக்கு. பொதுவாகவே நாம ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, புது படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னாவே நண்பர்களோடவும் குடும்பத்தினரோடும் வந்து நம்ம அப்படியே ஒட்டுமொத்தமா போயெல்லாம் வந்து பார்ப்போம். முன்னாடியே டிக்கெட்லாம் வந்து புக் பண்ணிட்டு தான் நம்ம எல்லாருமே போய் பார்க்குறோம். ஆனா இந்த மாதிரி புத்தக கண்காட்சியெல்லாம் நம்ம நடக்கும்போது அந்த மாதிரியான ஒரு எண்ணம் இன்னும் வரல அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா பல பேருக்கு அந்த எண்ணம் இருக்கிறது இல்லை. ஏன்னா புத்தகங்கள் தான் நம்மளுடைய மொழி திறனையும் சரி, வாசிப்பு திறன் அனைத்தையுமே வந்து அதிகரிக்கும். அந்த வகையில இங்கு Bangalore ல இருக்கக்கூடிய தமிழர்கள் இங்கு சிவாஜி நகர்ல நடக்கக்கூடிய இந்த புத்தக திருவிழாவை வந்து மிஸ் பண்ணாம கண்டிப்பா வந்து பாருங்க. நிறைய புத்தகங்கள் இங்க இருக்கு. அந்த புத்தகங்கள் அனைத்துமே வந்து நமக்கு பயனுள்ளதா தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடித்த புத்தகங்களை நீங்க வந்து வாங்கிட்டு போகலாம். ஒவ்வொரு வருஷமும் இது நடந்துகிட்டு இருக்கு. இந்த வருஷமும் வந்து கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா இந்த புத்தக திருவிழாவானது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இங்க இருக்கிறவங்க நம்புறாங்க. இங்க 10க்கும் மேற்பட்ட பதிப்பகங்களுடைய புத்தகங்கள் எல்லாமே வந்து வைக்கப்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்க வாங்க, புத்தகங்களை பாருங்க, பிடித்ததை வாங்குங்க.
கர்நாடகா தமிழ் பத்திரிகையாளர்கள் சங்கம் நடத்திய மூன்றாவது தமிழ் புத்தக திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கழிந்த 2 ஆண்டுகளாக இந்த புத்தக திருவிழா ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது, நிறைய வரவேற்பும் பெற்றது. அதே போல் இந்த தடவையும் இந்த புத்தக திருவிழா அவங்க ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதில் சிறப்பு என்னவென்றால், தமிழ் புத்தக திருவிழா என்றாலும் இதில் கன்னடா புக்ஸு, ஆங்கில புத்தகங்கள், இது மாதிரி நிறைய புத்தகங்கள் நிறைய அவங்க டிஸ்பிளே பண்ணுறாங்க. பொதுவாக புத்தகங்கள் என்னன்னாக்கா இது ஒரு சொசைட்டல் இன்டகிரேஷன் அப்படி பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அம்சமாகும். இதில் இது என்னன்னாக்கா புத்தகம் எழுதுறது ஒரு இடத்துல இருக்கும், ஆனால் அது உபயோகப்படுத்துறது இன்னொரு இடத்துல இருக்கும். இது மாதிரி புத்தகங்களுடைய உபயோகங்கள், அந்த உபயோகங்கள்னாக்கா அது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அது அது அதை வாசித்து அந்த வாசகர்கள் பயன்படுவார்கள். இந்த புத்தகங்கள் பல தரப்பட்ட புத்தகங்களாக இருக்கும். கதை, இலக்கியம், கலாச்சாரம், கவிதை, விஞ்ஞானம், தொழில்நுட்பம், கட்டுரை, இது மாதிரி பலதரப்பட்ட இதாக இருக்கும். இது மட்டுமின்றி இந்த புத்தகங்கள் ஒரு ரீஜனில் மட்டும் யூஸ் பண்ண ஆகாது. இது உலகம் முழுவதும் ஒரு புத்தகம் எழுதியார் அது ஒரு உலகம் முழுவதும் இந்த புத்தகம் வாசிக்கப்படும். அதனால ஒரு அந்த புத்தகம் இந்த ஒரு சொத்து இந்த புத்தகம் எழுதிய ஆசிரியருக்கு மட்டுமே உரித்தானது அல்ல.
இந்த புத்தகத்தில் உள்ள அறிவுகள், நாலேஜ், அந்த மெசேஜ் கொடுக்கறது எல்லாம் வந்து அந்த ஒட்டுமொத்த மனித சமூகத்துக்கும் வந்து சொந்தமானது. அந்த மாதிரிப்பட்ட உள்ள ஒரு சிறப்பான ஒரு அம்சத்தை வந்து இவங்க வந்து ஓரிடத்தில் கொண்டு வந்து அது வந்து எல்லா பேருக்கும் தெரியப்படுத்தும்படியே நடத்தக்கூடிய ஒரு விழா தான் தமிழ் புத்தக திருவிழா. அதனால் வந்து இது இந்த தமிழ் கர்நாடகா தமிழ் பத்திரிகையாளர்கள் சங்கத்தை நான் வந்து ரொம்பவும் பாராட்டுகிறேன். இந்த ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை நடத்துவதற்காக நான் ரொம்ப பாராட்டுகின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காலை நேரத்திலே நம்மோடு இணைந்து கர்நாடக மாநிலத்திலே பெங்களூரு மாநகரிலே மூன்றாவது தமிழ் புத்தக திருவிழாவை தொடங்கி வைத்து நம்மோடு உரையாட வந்திருக்கும் திரு ஐயா சிவன் அவர்களே மற்றும் ஏனைய எல்லா அமைப்பின் சொந்தங்களே, தமிழின் பந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் கூட இந்த புத்தக திருவிழாவிற்கு அன்போடு வரவேற்பதில் நான் பெருமையடைகிறேன். இந்த புத்தக திருவிழா என்பது ஒரு சிறு முயற்சியாக கடந்த 3 வருடங்களுக்கு முன்னே தொடங்கப்பட்டது. சிறு ஆழ விதை வளர்ந்து எப்படி ஒரு ஆழ மரமாக வளர்கின்றதோ அதே போலவே இந்த தமிழ் புத்தக திருவிழாவும் கூட பெங்களூர் நகரிலே மூன்றாவது வருடமாக ஒரு ஆலமரமாக வளர்ந்து நிற்கின்றது. இந்த ஆலமரத்தை தாங்கி பிடிக்க வேண்டிய விழுதுகளாக தமிழ் சொந்தங்கள் நிற்கின்றார்கள். அவர்கள் எல்லோரும் கூட இந்த தமிழ் புத்தக திருவிழாவிலே பெருமாறியான அளவிலே கலந்து கொண்டு இந்த தமிழ் புத்தக திருவிழாவிற்கு உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் கொடுக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே இந்த தொலைக்காட்சியின் மூலமாக பெங்களூரில் இருக்கின்ற எல்லா தமிழ் சொந்தங்களுக்கும் நான் அன்போடு வேண்டுகோளை விடுவித்துக் கொள்கின்றேன். அதே போலவே நமது கர்நாடக மாநிலத்திலே இருக்கின்ற தமிழர்கள் அல்லாது கன்னட மக்களுக்கு கூட உபயோகமாகுகின்ற ஒரு புத்தகங்களை கூட இந்த திருவிழாவில் ஏற்படுத்தியிருப்பதால் கர்நாடகத்தில் வாழும் எல்லா மக்களும் கூட இந்த தமிழ் புத்தக திருவிழாவிற்கு கலந்து கொள்ள வேண்டும். இங்கு எல்லா விதமான புத்தகங்களும் கிடைக்கின்றது. புத்தகங்கள் ஏற்கனவே திரு சிவனையா சொன்னதைப் போல் புத்தகங்கள் தொலைதூரத்தில் இருப்பவர்களை இணைக்கின்ற ஒரு சக்தி, ஒரு பந்தத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு பாந்தவியம். எனவே நாம் எல்லோரும் கூட இந்த புத்தகத்தின் மூலமாக இணைவோம், இணைந்து பயணிப்போம், நமது அறிவுகளை பெருக்கிக் கொள்வோம், உறவுகளை வளர்த்து கொள்வோம் என்று கூறி இந்த விழாவிற்கு மற்றும் இந்த விழாவிற்கு வந்திருக்கின்ற எல்லோருக்கும் கூட எனது வாழ்த்துக்களையும் நன்றியும் கூறி இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.